என் தங்க பிள்ளையே, அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கு வேண்டியது உன்னை தேடி தானாகத்தான் வரப்போகிறது. எனக்கான நல்ல நேரம் இன்னும் வரவில்லையே, வந்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயத்திற்கு உட்பட்டு நீ செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது நீயே உன் மன அழுத்தத்தை ஏன் அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றாய்? எது நடக்க வேண்டுமோ, எது நடந்தால் நமக்கு நன்மை அளிக்குமோ அதை நடத்தி தருவதற்குத்தானே நம் வராகி தாய் நம்மோடு இருந்து கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது நான் நீண்ட நேரமாக கேட்டுக்கொண்டது அவள் அறியாமல் இருப்பாளா என்று நீ நினைத்துக்கொள். உன் மிகப்பெரிய ஆசை பலித்து விட்டதே என்று உறுதிப்பட நீ தெளிவாக தீர்க்கமாக நம்பினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். உன் எண்ணத்தை தெளிவாக்கு, உன் மனதை தூய்மையாக்கு. தூய்மையான உன் எண்ணத்தால் வாழ்க்கையை நான் உயரச் செய்ய போகிறேன். எந்த ஒன்றிற்காக இத்தனை காலம் அங்கு ஓடிக்கொண்டே இருந்தாயோ அந்த ஓட்டத்தை நிறுத்திவிட்டு உனக்குள் இப்பொழுது என்ன இருக்கின்றது என்பதை தேடி கண்டுபிடி. என் தங்கமே, உன் கரம் பற்றி தர வந்திருப்பதை, உன் கரத்திற்குள் வந்திருப்பதை அதை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உன்னை ஏமாற்றியவர் சில பேரோ உனக்காக வாழ்க்கையில் வந்து உன் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து கொண்டு உன்னை எப்படியெல்லாம் சூழ்ச்சி வலைக்குள்ளும் மாய வலைக்குள்ளும் அங்கு திட்டமிட்டு மாட்டிவிட வேண்டுமோ அப்படியெல்லாம் உன்னை மாட்டிவிட்டு சென்று விட்டார்களே. நான் அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்தேன், ஏதுவெல்லாம் செய்தேன், ஆனால் ஒன்று கூடவா அவர்கள் மனதில் நினைவில்லை என்று நீ நினைக்கலாம். என் தங்க பிள்ளையே, யார் சொன்னது அவர்கள் மனதில் நினைவில்லை என்று? ஆனால் அவர்கள் நினைவில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒன்று. உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்து விட்டேன். இதோ இந்த விடியலில் உனக்கான விஷயம் நான் உனக்கு தருவேன் என்று உன் கண்ணில் பட்டு விட்டேன். இனி நீ எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்தது போலத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை நான் உனக்கு அளித்து விட்டேனோ, எத்தனை நாளுக்குத்தான் இப்படியே இந்த தாயானவள் சொல்லி கொண்டு இருப்பாள் என்று நீ நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, மனமருந்தியவர்களை விட்டு விட்டு நீ விலகிவிடு. உன்னை வெறுத்தவர்களை நீ நிராகரித்து விட்டு சென்று விடு. அதில் ஒன்றும் தவறில்லை. நம்மை பற்றி அவர் என்ன நினைப்பாரோ, இவர் என்ன நினைப்பாரோ என்று சிந்திக்காதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, இது உனக்கான வாழ்க்கையின் முடிவை நீதான் எடுத்தாக வேண்டியதிருக்கின்றது. இது உனக்கான வாழ்க்கையின் முறையில் உன் தைரியத்தை யார் அங்கு என்ன செய்ய போகிறார்கள்? நான் தான் உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று சொல்வதை விட எனக்கு எது வேண்டுமோ, எனக்கு எது பலனளிக்குமோ அதை தாங்கள் தாயே என்று மட்டும் சொல்லிவிட்டு பார். உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நிச்சயமாக நீ உணரத்தான் போகிறாய் என்று சொல்லும்போது என் தங்க பிள்ளையே, நீ என்னை நம்ப மறுத்து கொண்டே இருக்கின்றாய். நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பொழுது நீ தேடியதை தேடியபடி உன்னை நோக்கி வரச் செய்வதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். தவறாய் போன ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து நீ சிந்தித்து கொண்டே இருக்காதே. சரியாய் நிகழ்த்த பலவற்றை குறித்து நீ அடிக்கடி நினைத்து மகிழ்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை சிறகடித்து பறக்கத்தான் போகிறது. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பதும் ஒன்றுதான். அங்கு வெறுப்பவர்களை நீ தேடிக்கொண்டே இருந்தால் நீ விரும்பியவர்களையும் வெறுக்கத்தான் வேண்டியதிருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சியை நீ செயல்படுத்தி கொண்டே இருந்தால் மட்டும்தான் உனக்கான விஷயம் உன்னை தேடி வரும். நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துவிட்டு அவர் பாராட்டுவாரா இவர் பாராட்டுவாரா என்று மற்றவர்களை கண்ணோக்கி நீ பார்த்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருப்பது உன் மனதிற்குள் இருப்பவரை நான் அல்லவா உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கப் போகிறேன். உன் வாழ்க்கையின் மிக பெரும் மாற்றத்தை உனக்காக நிகழ்த்துவதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? எந்த வெற்றி உன்னை தேடி வர வேண்டும், யார் ஒருவர் உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரே உன்னை தேடி வந்து உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றாய். நடப்பது எதுவாயினும் சரி, அது நல்லதே நடக்கும். அதுவும் இந்த தாயின் ஆசீர்வாதத்தோடு தான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாக தெளிவுபட இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உன்னால் உணர முடியும். எந்த ஒன்று நம் கையை விட்டு இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இழந்ததை மட்டுமே நீ நினைத்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை இழந்ததாகவே மாறிவிடக்கூடாது. என் பிள்ளையே, அந்த இழந்ததை மீட்டெடுக்குகின்ற ஒரு தைரியமான முடிவு உன்னுள் இருக்க வேண்டுமல்லவா? உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசை உனக்கானதாக தெரிந்துவிட்ட பிறகும் அதற்காக ஏன் தங்கமே அதற்கு முயற்சிகளை எடுக்காமல் ஏன் கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் முடிந்துவிட்டது என்று முடங்கிவிட்டு கொண்டு இருக்கின்றாயா? முடங்காத என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையே நான் தெளிவு பெற உன்னிடத்தில் கூறிவிட்டேன். இனி அதை பற்றிய நினைவுகளோடு ஓடிக்கொண்டே இரு. எத்தனை சோகத்திற்கும் எத்தனை இன்னல்களுக்கும் இடையில் உன் வாழ்க்கைக்கான தேடல்களை நீ தேடி கண்டு பிடித்திருக்கின்றாய். அந்த தேடலில் நீ வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். உன் கௌரவத்தை இழந்தல்லவா என்னிடம் நீ மடியேந்தி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நான் கைவிட்டு விடுவேனோ என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து விடாதே. என்னை தேடி தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ண வேண்டாம். உனக்குள் இருக்கும் என்னை ஏன் தங்கமே எங்கெங்கேயோ தேடிக்கொண்டிருக்கின்றாய்? இனி நான் உன்னை தேடி வருவேன். உன் இல்லத்தை நானே நாடி வருவேன். உனக்கு தரிசனத்தை தரத்தான் போகிறேன். எல்லாம் நல்லபடியாகத்தான் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இன்னும் நீ என்னை கல்லாக நினைத்து கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீ தயாராகிவிட்டாய். அப்படி இருக்கும்போது ஏற்றத்தில் ஏறும்போது அந்த ஏணியின் படிக்கட்டுகளில் சில பேர் எண்ணெய் ஊற்றிக்கொண்டு உன்னை எப்படியாவது தள்ளிவிட வைத்துவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கான விஷயத்தில் உன்னை கைப்பிடித்து தூக்கி கொண்டு வர நான் என் கரத்தை கொண்டு வந்து இருக்கும்போது யாருமில்லை யாருமில்லை என்று எண்ண வேண்டாம். நிச்சயமாக உன்னாசை நிறைவேறத்தான் போகிறது. கடந்து விட்டு போனவரும் விட்டு விட்டு போனவரும் இதோ உன்னை தேடி வரத்தான் போகிறார். இது நாள் வரையிலும் ஏன் வரவில்லை என்றுதானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இதோ உனக்கான விஷயத்தில் உன் உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் இங்கு எங்கெங்கேயோ சென்று கொண்டிருந்தாய். இப்பொழுது உன் உள்ளத்தை நான் சொல்லாமலே புரிந்து கொண்டு அவர் உனக்கான விஷயத்தை எப்படியாவது செய்து தானாக வேண்டும் என்பதில் என்னிடம் சொல்லி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் வெற்றிக்கான நேரத்தை குறித்து கொண்டு இருக்கும்போது நடக்கின்ற விஷயம் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற காயம் கண்ணீரும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. நீ விட்ட கண்ணீரை எல்லாம் இப்பொழுது நீ கேட்ட பொக்கிஷமாக மாற்றி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது இனி நடக்கின்ற எல்லா தருணமும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சரி, நீ எக்காரணம் கொண்டும் என் மீது கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் விட்டு விடாமல், எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து முயற்சியிலிருந்து விலகி விடாமல், நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்வேன் என்ற நம்பிக்கையில் என் கரத்தை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். என் பிள்ளையே, உனக்கு நல்லதை தருவதற்கும் நல்லதை கொடுப்பதற்கும் இந்த தாயை தவிர வேறு யாராலும் முடியாது அல்லவா? அதன் பிறகும் சற்றும் நீ மனம் தளர்ந்து விடாதே. நீ இழந்த விஷயத்தையும் தொலைத்த சந்தோஷத்தையும் நான் அறியாமல் இல்லை. காலம் கனிந்து விட்டது. உன் கையில் தொலைத்த விஷயத்தை ஒப்படைக்கத்தான் போகிறேன். ஏன் இவ்வளவு நாளாக தராமல் இருந்து கொண்டிருந்தாய் இந்த தாயானவள் என்றுதானே நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். இதோ அதற்கான விளக்கத்தை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கு பொருள் உன்னிடம் வந்து சேரும்போது அதற்கான காரணமும் உன்னிடம் வந்து சேரும். அப்பொழுது நிச்சயமாக என்னிடம் நன்றி கூறத்தான் போகிறாய். நிரந்தரமாக ஒப்படைப்பதற்குத்தான், அதை நிலையானதாக தருவதற்குத்தான் இந்த தாய் நான் அதை இவ்வளவு காலம் தள்ளி கொண்டே சென்றிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். என் பிள்ளையே, பாதியிலே தந்துவிட்டு எடுத்துவிட்டால் இந்த தாயை அல்லவா குறை சொல்வாய். அதற்காகத்தான் நான் எதை தந்தாலும் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கும் அதை நிலையான சந்தோஷத்தோடும் நிரந்தரமான மகிழ்ச்சியோடும் தருவதற்கும் தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனமகிழ்ச்சிக்கான காலம் வந்து விட்டது. என் பிள்ளையே, உனக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி உன் கண் முன்னே காட்சி தருவதற்கு இந்த அம்மையானவள் வாராகி வந்திருக்கும் போது நீ விட்டு விட்டு போனவரை பற்றி மனம் வருத்தம் அடையாதே. உன் வாழ்க்கைக்கான தேடல் இங்கு நெருங்கிவிட்டது. அந்த தேடலில் நீதான் வெற்றி பெறப் போகிறாய். நீ எதிர்கொண்ட காரியம் நடக்கத்தான் போகிறாய். நீ நினைப்பது தான் பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.